என்னோட எல்லைய என்னோட நீதியை ஊருக்கு உலகத்துக்கு ஈரேழு பதினாலு லோகத்துக்கு நான் நீதி சொல்லி வர்றேன். அந்த நீதியை உலகத்துக்கு பறைசாற்ற எல்லை விட்டு எல்லை கடல் கடந்து அப்படி நீ தேசத்துல நின்னாலும் அப்படி அப்படி ஊர் அப்படி அப்படி ஊருக்கு எல்லைக்கு நின்னாலும் உனக்கு நானே அறிவுறுத்தினேன் ஏதோ ஒரு வழியில. அப்படி அது மூலியமாக தான் இன்னைக்கு என் பிள்ளைய என் வாசல்ல கொண்டு வந்தேன். அப்படி இன்னமும் அப்படி அப்படி இன்னும் என் பிள்ளை கேட்குற எத்தனை கோரிக்கைக்கான கேள்வியையும் ஊருக்கு உலக மக்களுக்குமான கேள்வியையும் உள்ளது உள்ளபடி பாட்டை உடச்சி தயாராக.
அப்படியே அப்படியே அப்படியே. நான் இப்போ பேசிட்டு இருக்கிறது வந்து லோகநாதன் கிட்டியா இல்லை கருப்புசாமி கிட்டியா?
அப்படி அப்படி அப்படியே வடநாட்டில் நான் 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 ஒசந்த குண்டுக்கு ஒய்யாரமாக இருக்க மாசி பெரிய சாமி. அப்படி தென்னாட்டில் பதினெட்டு பேர்த்த குண்டு கொண்டு குவிச்சு மேலே அமர்ந்திருக்க நான் பதினெட்டாம் படி இருப்பேன். அப்படி அப்படி என் எல்லைக்கு நான் பெரிய கருப்பனா அப்படி என் புள்ள மேலே நான் காட்சி கொடுத்து நான் கொண்டனச்சு எனக்கு நீதி கொடுக்க நான் தேர்ந்தெடுத்த என் புள்ள மேலே அமர்ந்து அப்படி பாட்டை நான் தான் பேராண்டி பேசி வரேன்.
ம், கருப்புசாமி தான் பேசுறீங்க.
ஆமா, உன் பாட்டை நான் தான் பேசி வரேன்னு சொல்லி வந்தேன்.
ம் ம் கொஞ்ச நே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்தீங்க, இப்போ அப்படியே வேற மாதிரி மாறிட்டீங்க.
என்ன வேணும்? அப்படி என்னோட நேரம் காலம் அப்படி என் பிள்ளைக்கு எனக்கு தூக்கி சுமக்கிற பிள்ளைக்கு நான் கொடுத்த நீதினு ஒன்று இருக்கு. அப்படி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்ன என் புள்ள தோல் தொட்டு அங்கம் தொட்டு நித்திரையில தட்டி எழுப்பி நான் காட்சி கொடுத்து போன கால நேரம்னு ஒன்று இருக்குடா பேராண்டி. அதுபோல அப்படி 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 தலைமுறை தொட்டு வந்த நீதி என் பிள்ளைய மாறாம போகணுங்கிறதுக்காண்டி நான் கொடுத்த நீதி போல இன்னைக்கு ஊருக்கும் உலகத்துக்கும் அப்படி என் புள்ள அங்கத்தை நான் நான் வந்து உட்காந்து அமர்ந்து நீதி கொடுக்க வந்திருக்கேன். பாட்டேன் என் புள்ள ஆட்கொண்ட பாட்டை அமர்ந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆனால் அருவாள்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குது.
அப்படி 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 இது எனக்கு உரித்தான என்னோட உடைமை, என்னோட பொருள், என்னோட ஆயுதம். நான் ஊர் உலக மக்களையும் என் பிள்ளைகளையும் சகல சக்திகளையும் நான் நான் எனக்கு உரித்தான என் பொருளோட தான் நான் எப்போதுமே வேட்டைக்கு போனாலும் பாதுகாக்க போனாலும் அப்படி ஊர்வலம் வந்தாலும் நான் எப்போதும் என் கையில இருக்குண்டா பேராண்டி. பத்து பிள்ளைய கொண்டணைச்சு கொடங்க காத்து நீதி கொடுத்து அப்படி இந்த வாசல்ல தான் பெத்தெடுத்த பிள்ளையா தான் நான் நான் வழிநடத்தி வர்றேன். இது வரைக்கும் எந்த பிள்ளைக்கும் பாட்டேன் அப்படி பயங்காட்டி நான் போனது இல்லடா அப்பா. என் பத்து பிள்ளைய கேட்டீங்கன்னா என் பத்து பிள்ளை அதுக்கான பதில் சொல்லும். பாட்டனோட பேரு புகழ் எல்லாத்தையும் என் பத்து பிள்ளைய கேட்டு நீ தெரிஞ்சுக்கலாம். பறைசாட்ட நீ வந்திருக்க, உனக்கு பறைசாட்டுடைய காரண காரியத்தை கொடுக்க என் பிள்ளைய காத்திருக்கு. சரியா?
இல்லை, திடீர்னு அருவாள்லாம் எடுத்து வீசுறீங்க, பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குது.
அப்படி எப்போதும் பாட்டன் கையில இந்த அருவா, என் கச்சை, என் இடவார்மணி, என் பெரம்பு, அப்படி என்னுடைய உடைமைகள் பொருட்கள் எல்லாம் என் அங்கத்தோட அங்கமா எப்போதும் இருக்கும். ஆனா எந்த பிள்ளைகளையும் ஏன் நான் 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 துன்புறுத்துனது கிடையாது, அப்படி காயப்படுத்தியது கிடையாது. என் ஆயுதம் என் கையில எப்போதுக்கும் ஊருக்கு உலகத்துக்கும் பாதுகாப்புக்கு இருப்பேன். இதுதான் என்னோட அடையாளம், என் உடமை, என் பொருள்.
ஹோட்டல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க.
அப்படி எனக்கே உரித்தான ஆதி கால நீதிபடி அப்படி எனக்கே உரித்தான பொருள் இல்லையா? அப்படி எனக்கு பாட்டனுக்கு அப்படி வேட்டைக்கு போறப்பையும் நான் குதிரை ஏறி பத்து மக்களை அப்படி கட்டுமலையை சுத்தி பார்த்து நீதி கொடுக்குறப்பையும் வேதனை சோதனை துன்பம் துயரம் அப்படி எல்லாத்தையும் அப்படி அப்படி காக்க வந்து அப்படி நான் வழிநடந்து போறப்பையும் என்னுடைய பொருள் நான் பாட்டை வர்றேன்னா அப்படி ஆணை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னேன்னு என்னோட என்னோட ஊதுகுழல் வாசம் தான், என்னோட என்னுடைய புகை தான் முன்ன வரும் பேராண்டி.
ம்.
அதனால அதுவும் எனக்கு உரித்தானது.
அதை பிடிக்கிறது உண்டா?
ஆ ஆ ஆனா அதற்கான கால நேரம் வரும்.
ஆ ஆ
அப்படி அது அப்படி பாட்டனுக்கு தேவைப்படுற நேரத்துல கட்டாயம் அதை நான் உட்கொள்ளுவேன். அது எனக்கு உரித்தானது.
ஆ ஆ.
ஆனா அப்படி என் வாசல்ல ஆதி நீதினு ஒண்ணு இருக்கு. அப்படி மது அப்படி தன்னை மறந்து செயல்படுற அந்த மதுவுக்கு என் வாசல்ல இடம் கிடையாது பேராண்டி.
சில கருப்பு சாமியெல்லாம் குடிக்குதே.
அப்படி எனக்கு சுத்த சுத்த படையல் சைவ படையல்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
என் வாசலுக்குன்னு ஒரு நீதி இருக்கு. என் வாசல்ல வீர சூர மதுரை வீரன் எனக்கு முன்ன காவலுக்கு ஆட்டம் பாட்டத்தோட போறேன். ஏன் முன்ன போற இளையவனுக்கு தான் அப்படி மது படையல் வச்சு அப்படி அப்படி படைக்கணும் ஒளிய பாட்டனுக்கு கிடையாது. சரியா? அது என் நீதி, என் வாசல்ல அந்த நீதி நான் கொடுக்கல. ஆதி முறைப்படி நான் கொடுக்கல. சரியா?
இல்லை, எங்களுக்கு
வேற
நாடெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
வீட்டில் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்படின்னு
போட மாட்டேன்.
அப்படியே சொல். அப்படி என்று பல இடங்கள்ல சேதங்கள் சேதாரங்கள் நடந்தேறினாலும் அப்படி நாட்டு மக்கள் சில இடங்கள்ல அநேக இடங்கள்ல வேதனையோட தான் இருக்காங்க, வேதனையோட தான் இருக்காங்க.
அங்கிட்டு போய் எடுப்பேன்.
அப்படி இருந்தாலும் அப்படி மழை போல வந்தாலும் பனி போல பாட்டு இந்த கலி உலகத்துல நடக்க வேண்டியதை நடத்தி, காட்ட வேண்டியதை காட்டி, கரும போக்கி, அப்படி எடுக்க வேண்டியதை எடுத்து கொடுக்க வேண்டியதை கொடுத்துதான் அப்படி ஈரேழு லோகத்தை பாதுகாத்து வர மாதிரி இந்த நாட்டு நடப்பையும் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
வீடியோ எடுக்க வேண்டாம். அவர் இருக்கிற மாதிரி எடுக்க வேண்டாம். அப்புறம் கூட எடுத்துக்கலாம்.
இல்ல, கொரோனா வந்து ஒரு பெரிய அழிவை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா நிலநடுக்கம்லாம் வருது சில நாடுகள்ல. திரும்ப ஏதாவது இங்க ஒரு பேராபத்து அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
அதைத்தான் காலம் பேராபத்துன்னு அப்படி உயிர் சேதங்கள் ஆகிற அளவுக்கு பேராபத்து வர வாய்ப்பு இல்லை பேராண்டி. என்னுடைய ஆடி அமாவாசை மகா சிவராத்திரி உலக வாக்கு சொல்றது என் நீதி, என் வாச நீதி இருந்தாலும் என் புள்ள எல்லாம் விட்டு எல்லாம் வந்து இன்று அமர்ந்திருக்கிறதுனால அப்படி பாட்டை கேட்கிற என் புள்ள என் பேராண்டி நீ கேட்கிற கேள்விக்கு நீதி சொல்றேன். அப்படி உயிர் சேதங்கள் அளவுக்கு அதிகமா நடக்க வாய்ப்பு இல்லை பேராண்டி. ஆனா இயற்கை சூழலால பாதிப்பு கட்டாயம் உண்டு. அப்படி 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 தென் தேசங்கள்லையும் வட தேசத்திலையும் சேதாரம் என்னுடைய இயற்கை சூற்றத்தினால கட்டாயம் உண்டு, கட்டாயம் உண்டு. அதுல மக்கள்கள் பரிதவிச்சு அப்படி இன்றைய நாட்டு நிலவரம் என்னங்கிறது இந்த கலி உலகத்துல உணர்த்த வந்ததுனால எல்லா பிள்ளைகளுக்கும் நான் உணர்த்தி அதுல இருந்து காவாந்து பண்ணி கொண்டு வருவேன். வேற
இப்ப இந்த ராமர் கோயில்லாம் கட்டுறாங்களா, அதனால அந்த சேதங்களை தவிர்க்கிறதுக்கான இல்லையா?
என்னுடைய இயற்கை சீற்றத்துல நடக்கிறத தடுக்க யாருக்கும் எந்த நீதியும் கிடையாது. நடக்கிறது நடக்கும், காக்கிறது காக்கப்படும். வேற
அந்த ராமர் கோயிலால ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கா?
கட்டாயம் உண்டு, கட்டாயம் உண்டு.
ம்.
அதுல கலகத்தோட கூடிய உண்டு.
கலகத்து ம்.
கலகமும் ஏற்படும். கலகம் ஏற்படும். இருவேறு பெரும் பிரிவுகளுக்கு கலகம் ஏற்பட்டாலும் அது நீதி உண்டு.
ம்.
வேற
மாற்றத்தை ஏதாவது கொடுக்குமா?
அப்படி காத்திருந்து பாரு, அதுக்கு விட சொல்றேன், காத்திருந்து பாரு, அதுக்கான கால நேரம் வரும்.
ம். சரி, அரசியல்
அப்ப என் புள்ள உன்னையவே நான் புரிஞ்சுக்க வைக்கிறேன்.
அரசியல் ஏதாவது மாற்றம் வருமா?
அப்படி அப்படி அரசியல்ல மாற்றங்கிறதுக்கு அதுக்கு உரித்தான என்னோட பிள்ளைங்க என் வாசல்ல வந்து நின்னாதான் அதுக்கான நீதி. நீ உலக மக்களுக்காகவும் பொதுவான நீதியும் கேட்ட, அதுக்கு நான் நீதி கொடுத்தேன். அப்படி பொதுவான நீதி கேட்ட என் புள்ள அப்படி அரசியல்ல மாற்றம் வருமானம் அதுவும் பொதுவான நீதி தானேன்னு ஒரு கேள்வி வைப்ப. ஆனா அப்படி அங்கே இன்று சுயநலங்கள் சகல உலகத்திலையும் மனிதர்கள் சுயநலத்தால் இருக்காங்க. அப்படி நல்லது செய்யறது கெட்டது செய்யறதுங்கிறது வேற வேறையா பிரிச்சு வச்சிருந்தாலும் சுயநலவாதிகள் மக்கள் நாட்டுல பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு திசைகள்ல இருக்கிறாங்கடா பேராண்டி. உன் பாசையிலே சொல்லி வர்றேன். என் பாசையில சொன்னா நீ இன்னும் பாட்டனை கேள்வி கேட்கிற மாதிரி வரும்.
ம்.
அதனால அந்த நீதி இப்ப நமக்கு வேண்டாம்.
ம்.
கால நேரம் அப்படி கனிஞ்சு வந்து நடக்கிறத நடத்தி கொடுப்போம். அப்ப பாப்பா நல்லது எது கெட்டது எதுன்னு எல்லா பிள்ளைகளுக்கும் உனக்கு ஒரு காலம் வரும், உணரும்.
இந்த பேட்டியை டிவியில பார்த்துட்டு இருக்கிற மக்கள் வந்து ஒரு இவ்வளவு விஷயங்கள் அவர் கேட்டாரு, அடுத்து ஒரு எலெக்ஷன் வரப்போகுது, மத்தியில யார் திரும்ப ஆட்சிக்கு வருவாங்க, அந்த கேள்வி கேட்டிருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படி அப்படி நான் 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 அதுக்கு தான் பொதுவான நீதி என் பேராண்டிட்ட சொல்லி வந்துட்டேன்.
யாரோட ஆட்சி திரும்ப அமையும்?
அப்படி ஆள்ற நாட்டை ஆள்ற என் பிள்ளைங்க யாருக்காக இருந்தாலும் அங்க ஒரு சுயநலம் இருக்குடா அப்பா. என் எல்லை நீதி என் வாச நீதினு ஒண்ணு இருக்கு.
ம்.
அப்படி என் எல்லையில வந்து அதுக்கு உரித்தான ஆளு எந்த பிள்ளையா இருந்தாலும் வந்து நின்று கேட்டாதான் நான் சொல்ல முடியும். எனக்கு அந்த நீதி சொல்ல அதிகாரம் கிடையாது. ஆனா இருஏழு உலகத்தை நீ காக்கிறேங்கிற அந்த நீதி நீ சொல்ல மாட்டியாங்கிற கேள்வி வச்சா நடக்கிறது நடக்கும், காத்திருந்து வேடிக்கை பாரு, நடக்கிறது நடக்கும்.
ம்.
ஊரு உலக மக்களும் தெளிவு பெற மாதிரி நீதி கொடுப்பேன். இதுதான் நடக்கும், அதை மாற்ற முடியாது.
மாற்றம் வருமா, இருக்கிறதே தொடருமா? அதுவாக சொல்லுங்களேன்.
அப்படி என் புள்ள சூட்சமமான கேள்வியை பாட்டன்ட்டு நீ வச்சாலும் நான் மறுபடியும் சூட்சமமான செய்தி தான் சொல்லுவேன்.
ஆ சரி, சூட்சமாவே சொல்லுங்க.
கால நேரம் கணிஞ்சு வர்றப்ப நீ வேடிக்கை பாரு, நடக்கிறது உனக்கு தெரியும்.
ம்.
சில விஷயங்களை பாட்டை முன்கூட்டி அப்படி தொட்டு தொடர்ந்து சொல்ல முடியாத சூழல் உனக்கே வாடா, ஊர் உலகத்தை காக்கிற உனக்கே வாடா அந்த சூழல்.
அதே தான் கேட்கிறேன்.
அதை தான் உன் கேள்வியா நான் சொல்றேன். அப்படி இருந்தாலும் அந்த நீதி இப்ப தேவையில்லை. கால நேரம் வரும், கணிஞ்சு வரும், அதை வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா மக்களை பாதிக்காம எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத ஆட்சி மீண்டும் வரும். சத்தியம்.
மீண்டும் வரும் சத்தியம்.
மக்களை பாதிக்காத ஆட்சி தான் திரும்ப அமையும்.
மக்களை பாதிக்காம எந்த அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரைக்கும் எந்த சேதாரத்துக்கும் அப்படி அப்படி எந்த சேதாரமும் நடந்து அதனால எந்த ஒரு விளைவும் தீய விளைவும் ஏற்படாம அப்படி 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 காவாந்து பண்ணி நீதி கொடுக்கிற ஆட்சி தான் அமையும்.
ஆ.
அதனால எந்த மாற்றமும் இல்லை. வேற
இந்த குச்சி வச்சு சொல்றீங்களா?
புரியலடா பேராண்டி உன் கேள்வி புரியல.
இந்த குச்சி மேல சத்தியமா சொல்லலாம்.
பாட்டை நானே தத்ரூபமா வந்து உனக்கு நீதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் உடம்பை சத்தியம் பண்ணாதான் நீ பாட்டனை சோதிக்க வந்த என் பிள்ளையா?
நான் சோதிக்கலாம் வருவேன்.
பாட்டை நானே தத்ரூபமா வந்து உனக்கு நீதி கொடுக்குறேன். அப்புறம் என்ன வேணும்னு கேட்குறேன். சத்தியத்துக்கே திருப்பி சத்தியம் வேணுமா? வேணுமா? அதுதான் உன்கிட்ட கொடுக்குறேன். நான் சொன்ன சொல்ல எந்த மாற்றம்.